வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம வந்து எளிய முறையில் மூலிகைகள்லாம் எப்படி வீட்லேயே வளர்க்குறது, அதை எப்படி உணவில் சேர்க்கறது, எளி எளிமையாக எப்படி உணவில் சேர்க்கறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம ரசம் வைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். அதுதான் ஈஸியாக சீக்கிரமாக வைக்க முடியும். அப்படி நம்ம வந்து இது வரைக்கும் ஒரு பதினேழு ரசம் பார்த்துட்டோம். இன்று பதினெட்டாவது மூலிகை பதினெட்டாவது ரசமாக இந்த பெரிய நெல்லிக்காய் ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து பதினஞ்சு மூலிகை பச்சை தாவரங்களை பயன்படுத்தி நம்ம வச்சுருக்குறோம். இப்போது புளியே இல்லாத ஒரு பத்து ரசம் நம்ம வைக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம் பார்த்தோம், ரெண்டாவது சின்ன நெல்லிக்காய் பார்த்தோம், மூணாவதாக இந்த பெரிய நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயை பயன்படுத்தி எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பெரிய நெல்லிக்காய் ரசம் வைக்கிறதுக்கு நம்ம புளியே பயன்படுத்த தேவையில்லை. இந்த நெல்லிக்காயை வந்து ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ராஜகனி பார்த்துருக்கோம். என்னென்னா எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழமும் இந்த நெல்லிக்காயும் அவ்வளோ சத்து. நம்ம தலைமுடி முதல் பாதம் வரைக்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஆரோக்கியத்தையும் சத் சக்தியையும் தரக்கூடியது. அதனால இதை ராஜகனின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் இதை காயக்கல்ப மூலிகைன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு நெல்லிக்காய் சாப் இந்த நெல்லிக்காயில் அறுசுவையும் இருக்குது. நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் இந்த பெரிய நெல்லிக்காயை காயக்கல்ப மூலிகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் அறுசுவையும் இருக்குது. இந்த மூ இந்த நெல்லிக்காயில் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் அறுசுவையும் இருந்தால் அது வந்து ரத்தமாக மாறும் அப்படின்னு ஹீலர் பாஸ்கரன் அவரோட வீடியோவில் சொல்லுவார். நம்ம அறுசுவையும் சேர்த்த முடியல, நம்ம ஏதோ ஒரு உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டோம்னா அந்த உணவை வந்து அறுசுவையும் அறுசுவையாக மாற்றக்கூடிய தன்மை இந்த நெல்லிக்காய் இருக்குது, நெல்லிக்காய்க்கு இருக்குது. அதனால இதை காயக்கல்ப மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வைட்டமின் சி அளவுக்கு அதிகமாக இருக்குதுங்க. எல்லா எல்லா கனிகளில் இருக்கிறத விட இதில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. இதில் இதை வந்து கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து புளிப்பு சுவை அதிகமாக இருக்கனால ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு அந்த நேரத்தில் வாந்தி மயக்கம்லாம் வரும், அதெல்லாம் கொஞ்சம் மட்டுப்படும். வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா ஒரு ஆரஞ்சை விட இருபது மடங்கு இதில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குதுங்க. இதை உலர்த்துறதுனாலையும் உப்பில் போட்டு ஊற வைக்கிறதுனாலும் அந்த வைட்டமின் சி வந்து மாறவே மாறாது. அதனால நம்ம வந்து ஊறுகாய் உப்பில் போட்டு ஊற வச்சு ஊறுகாய் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் நிழலில் காய வச்சு நம்ம சீவக்காயோட சேர்த்து அரைச்சி தலைக்கு தேய்ச்சா முடி நல்லா ஆரோக்கியமாக வளருங்க.
இந்த நெல்லிக்காயை நம்ம வந்து தினமும் ஒன்று சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து நினைவாற்றல் சக்தி அதிகமாக வளரும். அப்புறமா வந்து கண்களோட பார்வை வந்து கூர்மையாக இருக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. நம்ம ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் அளவு அதிகமாக இருக்கும், அதாவது சிவப்பணுன்னு சொல்லுவாங்கள்ல, அது அதிகமாக இருக்குது, இது பயன்படுதுங்க. அதாவது ரத்த வெள்ளை அணுக்கள் அதிகமாகவும் இது பயன்படுது. அதுதான் ர நோய் நோய் எதிர்ப்பாற்றல்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் ரத்த வெள்ளை அணுக்கள், அது அதிகமாகவும் இது பயன்படுது. அப்புறமா இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால நம்மளோட எலும்புகள் நல்லா வலுவாக வலுவடைந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இது பயன்படுது. நம்ம குழந்தைகள் குழந்தைகளுக்கு வந்து இந்த நெல்லிக்காயை கொடுத்து வந்தோம்னா அவங்க வந்து எலும்புகள்லாம் நல்லா வளர்ந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதில் புரோட்டீன் அளவும் அதிகமாக இருக்குதுங்க. இதில் புரோட்டீன் அளவு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொழுப்பை கொ புரோட்டீன் அளவு அதிகரித்து கொழுப்பை குறைக்கிறது. இது வந்து நம்ம உடல் எடை குறையவும் இது பயன்படுகிறதுங்க.
இதில் புரோட்டீன் அளவு அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு ஆப்பிள் இருக்குது இல்லைங்க, அந்த அந்த அதில் இருக்கிற புரோட்டீன் அளவை விட இது மூணு மடங்கு இந்த நெல்லிக்காயில் புரோட்டீன் அளவு அதிகமாக இருக்குதுங்க. அதனால இது இதயத்தையும் நல்லா பாதுகாக்குது. அதான் சொல்லிட்டேனே, ராஜக்கனி அப்படின்னா நம்மளோட தலைமுடி முதல் உள்ளங்கால் வரை அனைத்து உறுப்புகளுக்கும் ஆரோக்கிய அனைத்து உறுப்புகளும் ஆரோக்கியமாக வளர இந்த நெல்லிக்காய் பயன்படுது. இந்த நெல்லிக்காயை பற்றி தெரிஞ்சு தெரிஞ்சிட்டு சாப்பிடாம இருந்தால் அது நல்லதில்லை. இவ்வளோ நாள் தெரியாத இருந்திருக்கும். நீங்கள் வந்து அதை எப்படி இது கசக்கும், அதனால சாப்பிட முடியாது, குழந்தைங்கள்லாம் இதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க, நல்லா கெட்டியாக இருக்கும், கடிக்க முடியாத அளவுக்கு. அதனால நீங்கள் இதை வந்து ஈஸியாக ரசம் வச்சு அதை உணவில் பெ நல்லா பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டினீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிட்ருவாங்க. அதனால நீங்கள் இதை எளிய முறையில் ரசம் வச்சு உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த கொரோனா டைமில் இந்த வ வைட்டமின் சி அதிகமாக இருக்கிற இந்த சின்ன நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காயெல்லாம் எடுத்துக்க சொல்கிறாங்க. ஒன்று நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கலாம், இல்லை இப்படி ரசமாக வச்சு அதை நிறையா குடிக்கலாம். இது ரெண்டும் தான் குழந்தைங்களால சாப்பிட முடியும். மற்றபடி ஊறுகாய், சாப்பாடு சாப்பாடு நெல்லிக்காய் சாப்பாடு செய்கிறது இதெல்லாம் பெரியவங்க சாப்பிட்லாம். இதில் இன்னும் நிறையா டிஷ் பண்ணலாம். நான் வந்து இப்போ ரசம் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால இப்போ பெரிய நெல்லிக்காய் ரசம் வைக்கிறது எப்படின்னு சொல்லித்தரப்போகிறேன். மற்ற டிஷ்லாம் நான் ரச வீடியோ எடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொரு மூலிகையிலையும் எவ்வளோ டிஷ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதை எளிய முறையில் நம்ம வீட்லேயே இந்த மரம் வளர்க்கலாங்க. ஈஸியாக வளரும், சூப்பராக காய் காய்க்கும். நாங்கள் இப்போ தான் எங்கள் பின்னாடி தோட்டத்தில் ஒரு மரம் நட் மூணு மரம் நட்டு வச்சுருக்குறோம். உங்களுக்கு ரசம் வச்சுட்டு கடைசியாக அந்த மரத்தை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க இப்போ பெரிய நெல்லிக்காய் ரசம் வைக்க போகலாம் வாங்க.
இப்போ இந்த பெரிய நெல்லிக்காய் ரசம் வைக்கிறதுக்கு மொதல் ஒரு ரெண்டு மூணு நெல்லிக்காய் வேணும். மூணு நெல்லிக்காவை எடுத்து வாஷ் பண்ணி இது அந்த கேரட் பீட்ரூட்லாம் சீவுவோம்ல, அதில் இப்படி சீவி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் வைக்கணும் அப்படின்னா மூணுலேருந்து நாலு நெல்லிக்காய் போடலாம். அதாவது ஒருத்தருக்கு ஒரு நெல்லிக்காய் வீதம். கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நாலு போடுங்க, கொஞ்சம் பெரிய நெல்லிக்காயாக இருந்ததுன்னா மூணு போடுங்க. இது மாதிரி சீவினிங்கன்னா இதை மாதிரி உளுந்துரும். இந்த கொட்டையை தூக்கி போட்டுடலாம். மூணு நெல்லிக்காய் இது மாதிரி சீவிக்கிங்க. பெரிய நெல்லிக்காய் ரசத்துக்கு நம்ம வந்து இப்போ நெல்லிக்காயை மூணு நெல்லிக்காய் அப்படி திருவி வச்சுருக்கோம். இந்த நெல்லிக்காய் எங்கள் பாப்பா சாப்பிடு நல்லா. நீங்களும் உங்கள் குழந்தைக்கு கொடுங்க. நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை இப்போ நம்ம மிக்சியில் போட்டு கூழ் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம புளியே போட போகிறதில்ல. இதில் இருக்கிற புளிப்பு சுவை தான் நம்ம ரசத்துக்கு யூஸ் ஆக போகுது. பெரிய நெல்லிக்காயை நம்ம மிக்சியில் நல்லா கூழ் மாதிரி அரைச்சாச்சு பாருங்கள். இது ரசத்தில் தண்ணியோடு சேர்த்து சேர்க்கும்போது இந்த நெல்லிக்காய் இருக்கிறதே தெரியாது. இந்த நெல்லிக்காயோட சுவை மட்டும்தான் ரசத்தில் இருக்கும். அதனால கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுங்க, பெரியவங்களுக்கும் வச்சு கொடுங்க. இந்த பல்லு இல்லாதவங்களாம் நெல்லிக்காய் மெல்லி சாப்பிட முடியாது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரசமாக வச்சு கொடுத்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அவங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. நெல்லிக்காய் அரைச்சாச்சு. காலையில் பருப்பு குழம்பு வச்சுருப்போம்ல, அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பருப்பு குழம்பு வச்சா தண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு நாங்கள் வைக்கல அப்படின்னா நீங்கள் தண்ணி எடுக்க தேவையில்லை, பருப்பு தண்ணி தேவையில்லை. எனக்கு வச்சனால இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ரசத்துக்கு எப்படி கரைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு குண்டா எடுத்துக்கலாங்க. இதில் தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். இதில் ரெண்டு தக்காளி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி. இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடி சேர்த்துக்கலாம். நான் ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்து கண்டிப்பாக அரைச்சி வைங்க. ரசப்பொடியில் வெந்தயம்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த கசப்பு சுவை மி ரொம்ப தேவை உடம்புக்கு. தக்காளி, கல்லுப்பு, ரசப்பொடி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதை நாளையும் நம்ம கைகளால் நன்கு கரைச்சிக்கலாம். இதை கரைக்கும் போது நம்ம பாசிட்டிவான எண்ணங்களாக நம்ம சமைக்கணும் எப்போவுமே. இதை கரைக்கும் போது நம்ம என்ன நினச்சிக்கலாம் அப்படின்னா, நானும் என் குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கிறோம், எங்கள் குடும்பம் எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே கரைங்க. நம்மளுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக நம்ம சமைக்கிற உணவில் பதிவாகும். அந்த பதிவு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நடக்குங்க.
நீங்கள் இந்த மாதிரி நினச்சிட்டே சமைக்கும்போது யார் உடம்பு சரியில்லாதவங்க வீட்டில் இருந்தால் கூட எல்லாருமே சரியாயிருவாங்க. இந்த பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. இது கரைக்கும் போது என்னுடைய குடும்பம் ஆரோக்கியமாக இருக்குதுன்னு நினச்சிட்டே கரைச்சிருக்கேன். நம்ம ரசத்துக்கு சேர்க்குற இன்க்ரீடியன் இன்க்ரீடியன்ஸை விட நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்ம ஆரோக்கியத்துக்கு முக்கியம். அதை முதல் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி கரைச்சாச்சு. இதில் வந்து பருப்பு தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பெரிய முள் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் மூலிகை சாறு, இது மூணு நெல்லிக்காய், இதை அப்படியே சேர்த்திக்கலாம். இதில் மூணு நெல்லிக்காய் சேர்த்தணுன்னா இதில் ஒரு ஒரு குண்டா அளவு ரசம் வைக்கலாம். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் அடிக்கடி இந்த நெல்லிக்காய் ரசம்லாம் நான் ஒரு அஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு அளவு சரியாக தெரியும். அளவு தெரியாதவங்க புளிப்பு உப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை பார்த்து பார்த்து சேர்த்திக்கிங்க. அவ்வளோதாங்க பெரிய நெல்லிக்காய் ரசம். இப்போ இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். நெல்லிக்காய் ரசம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அடுப்பை வச்சுக்கலாம். இதில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்பவும் நல்லா சத்து கொடுக்கக்கூடியது. அப்புறம் நம்மளோட அஞ்சரை ப பெட்டியிலேருந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு கால் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு கால் ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன். ஜீரகத்தை நல்லா கைகளில் தேய்ச்சி போடணும். ஒரு கால் ஸ்பூன் அளவு. நல்லா ரசம் வாசமாக இருக்கும். நம்ம ரசப்பொடியிலையும் ஜீரகம் சேர்த்திருக்கோம், இருந்தாலும் தாளிப்புலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ரெண்டு மிளகா, அவ்வளோதாங்க தாளிக்க. மிளகா கலர் மாறினோடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல ரசத்துக்கு, அதை இதில் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க, நல்லா அருமையான சுவையான கலர்ஃபுல்லான நெல்லிக்காய் ரசம் தயாராகிருச்சு. இது கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
பாருங்கள், பெரிய நெல்லிக்காய் ரசம் கொதிக்க தயாராகிருச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. பருப்பு தண்ணி ஊற்றுனால இந்த மஞ்சள் கலர் அழகாக வந்திருக்குதுங்க. பருப்பு தண்ணி இல்லைனாலும் நம்ம லேசாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ரசம் நல்லா மேலே நுர கட்டிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
அச்சு சாப்பிடலாமா?
ஆ ரசம் சாப்பிட்லாம். பாருங்கள், நெல்லிக்காய் ரசம் சூப்பராக வச்சாச்சு. எங்கள் குட்டி பாப்பா இந்த ரசத்தை எப்படி விரும்பி சாப்பிட்றான்னு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் வச்சு கொடுங்க. எல்லா குழந்தைங்களுக்குமே இந்த ரசம் ரொம்ப பிடிக்கும். நெல்லிக்காயாக கொடுத்தா இவங்களால சரியாக சாப்பிட முடியாது. இது மாதிரி ரசம், ஜூஸு, நெல்லிக்காய் சாப்பாடு செய்கிறது எல்லாமே பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்து நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து குழந்தைங்கள நல்லா ஆரோக்கியமாக வளர்த்துங்க. நல்லா இருக்கா? பாருங்க, எங்கள் குழந்தைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா பெரிய நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ரசம். வாங்க, நெல்லிக்காய் செடி எங்கள் வீட்டில் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பெரிய நெல்லிக்காய் மரம் நல்லா அழகாக பெருசாக வளர்ந்துருக்குது. இன்னும் ரெண்டு குட்டி நெல்லிக்காய் மரமும் வச்சுருக்குறோம். பெரிய நெல்லிக்காய் மரம் இப்போ தான் சின்னதாக ஊனி வச்சுருக்கோம். இன்னும் ஒரு ஆறு மாதத்துல இது மாதிரி பெருசாக இந்த மரம் வளர்ந்துரும். ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்களும் உங்கள் வீடுகளில் கொஞ்சோண்டு இடம் கீது இருந்ததுன்னா இந்த நெல்லிக்காய் மரம் வாங்கிட்டு வந்து வளர்த்துங்க. அது மிகவும் நல்ல சத்து உள்ள காய். நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் இந்த நெல்லிக்காயை தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. நம்மளும் அது மாதிரி ஆரோக்கியமாக வாழணும். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு தினமும் ஒரு நெல்லிக்காய் ஜூஸாகவோ இல்லை இது மாதிரி ரசமாகவோ இல்லை சாப்பாடு செஞ்சோ ஏதாவது ஒரு வகையில் ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்குங்க. இந்த பெரிய நெல்லிக்காய் ரசம் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆரோக்கிய தகவல் உங்கள் வீடு தேடி வரும். நன்றி.